Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ என்னென்னா, புத்தாண்டு அதுவுமா நம்ம கொஞ்சம் டிஷ்ஷெல்லாம் செஞ்சுருக்கோம். அதில் எக்ஸ்பெஷலாக செஞ்சுருக்கிறது வந்து பருப்பு பாயாசம். அந்த ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பருப்பு பாயாசம். சேமியா பாயாசம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. பருப்பு பாயாசம் நான் வீட்டில் செஞ்சுருக்கேன், என்னுடைய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். வாங்க, அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதும் தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா காஞ்ச பிறகு ஒரு 100 கிராம் ஜவ்வரிசி போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசியை லைட்டாக சூடு வர அளவுக்கு நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். சூடு வர அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கி கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். வேகட்டும். ஜவ்வரிசி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேகட்டும், ஏன்னா அடி பிடிச்சிடும். நம்ம அப்பப்போ கிளறி விடணும். முக்கால்வாசி வெந்தால் போதும், அந்த சூட்லேயே முழுசாக வெந்துடும். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். குக்கரில் தான் நம்ம வந்து பருப்பு பாயாசம் பண்ண போகிறோம். பருப்பு வந்து நெய் ஊற்றி வறுத்துட்டு வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முந்திரியும் தேங்காய் சிதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் சிதிலையும் நெய்யில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். சிதில் சிதிலாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் முந்திரி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருகக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். தேங்காவையும் முந்திரியும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் திராட்சை கூட போட்டுக்கோங்க. அதே நெய்யில் பாசிப்பருப்பு ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன் நான். ஒரு 200 கிராம் பாசிப்பருப்பு லோ ஃப்ளேம்லேயே அந்த நெய்லேயே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. வாசனை சும்மா ஜம்முன்னு வரும், கருகாமல் இருக்கணும். நெய்யும் பருப்பும் கலந்த ஸ்மெல் வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி வந்து ஒரு 75% வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது ஹீட்லேயே வந்து நமக்கு இன்னும் வெந்துடும். இல்லைன்னா ரொம்ப வேக வச்சிட்டோம்னா அது குழஞ்சி போயிடும் ஃபுல்லாக. பாருங்கள், இந்த பக்கம் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு பாருங்கள், பருப்பு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் முக்கால் பதம் வெந்த பிறகு நம்ம மீதி வேலையை செய்யலாம். பருப்பு முக்கால் ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்க ஜவ்வரிசியை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஜவ்வரிசி இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அதுவும் 75% தான் வெந்திருக்கு. இப்போ ரெண்டுமே இது மிக்ஸ் ஆகும்போது நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம எந்த ஸ்வீட்டு பண்ணாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் நமக்கு டேஸ்ட் இன்னும் எடுத்து கொடுக்கும். கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். அதனால் பக்கத்தில் இருந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஜவ்வரிசி வந்து நல்லா அடி பிடிக்கும், சிறுபருப்புமே அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுட்டு இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கணுனாலும் போட்டுக்கலாம், சர்க்கரை போட்டுக்கணுன்னாலும் போட்டுக்கலாம், கருப்பட்டி வேணும்னா கூட போட்டுக்கலாம். அது உங்கள் ஒப்பீனியன். நான் இப்போ வெல்லம் போடுறேன். இப்போ 200 கிராம் சிறுபருப்பு போட்டிருக்கேன், 100 கிராம் ஜவ்வரிசி போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் மேலே வெல்லம் போடுறேன். வெல்லம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் கேசரி பவுடர் கொஞ்சோண்டு போடுறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா மஞ்சத்தூள் கூட போட்டுக்கோங்க. கலருக்கு இது நல்லாயிருக்கும். கலரே போடலைனாலும் ஒன்றும் இல்லை. முழு தேங்காயில் நான் ஃபுல்லாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஃபுல்லாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதுதான் இதுக்கு இந்த பாயாசத்துக்கு ஹைலைட்டே. ஸோ நான் இதில் தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணுறேன். உங்களால் தேங்காய் பால் எடுக்க முடியலன்னா பாலே காய்ச்சி ஊற்றிக்கலாம். காய்ச்சின பால் ஒரு டம்ளர் ஊற்றுறேன். இதில் 2 ஏலக்காய் சின்ன சின்னதாக பிச்சு போட்டிருக்கேன். நான் வந்து மிக்சி ஜார்லலாம் அடித்து போட மாட்டேன், சும்மா வாசனைக்காக தான் நான் போடுவேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கலாம், பவுடராக கூட போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி பிச்சு போட்டுப்பேன். என் பையனுக்கு அந்த ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்காது. அதனால் நான் எப்போவுமே வந்து ஒரு 2 ஏலக்காய் எடுத்து வாசனைக்காக பிச்சு போட்டுப்பேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. தேங்காய் பாலும் பாலும் ஊற்றிட்ட பிறகு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல தேங்காவும் முந்திரியும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் அது இறுக ஆரம்பிச்சிடும். நமக்கு இந்த தண்ணி வந்து கொஞ்சம் திக்காகவே நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் பருப்பு பாயாசம். தமிழ் வருஷ பருப்புங்கிறதுனால இந்த பருப்பு பாயாசம் நான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.